அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸ்அலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா வ யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தி அல்லாஹு ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. இன்ன ஹஸ்தக ஹதீஸ கிதாபல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீயு ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்ஆத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளின் சிறந்தது அல்லாஹுவின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் தீயவை புதிதாக உருவாக்கப்பட்டவையாகும், அவ்வாறு புதிதாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொன்றும் பித்ஆத்தாகும், ஒவ்வொரு பித்ஆத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்பதை நினைவூட்டியவளாக என் உரையை துவங்குகிறேன். இஸ்லாமியர்களாக இருக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவன்தான் ஒரே இறைவன், அவனுக்கு எந்த இணைகளும் கிடையாது. அப்படி அதில் தவறிழைத்து விட்டால் நரகத்தில் தூக்கி வீசப்படுவோம் என்பதில் தெளிவாக புரிந்திருப்போம். அதனால் அது போன்ற இணை வைக்கக்கூடிய காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பதில் கவனமாக இருப்போம். அதுபோல் பல இன்றைக்கு இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய செயல்களும் பேசக்கூடிய வார்த்தைகளும் இணை வைப்பில் இருப்பதை உணராமல் இன்றைக்கு பல இஸ்லாமியர்கள் செய்து கொண்டு வருகிறாங்க. அதுபோல இன்றைக்கு பல இஸ்லாமியர்கள் செய்கின்ற செயல்கள் பரவி இருப்பதை காணப்படுகிறது. அது போன்ற செயல்களிலிருந்து விலகி இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை அருள் புரிய வேண்டும். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, நான் உங்கள் விஷயத்தில் சிறிய இணை வைப்பு சொல்லக்கூடிய ரியா என்ற விஷயத்தை கொண்டு அஞ்சுகிறேன். அப்ப அந்த சஹாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, சிறிய இணை வைப்பு என்றால் என்ன அப்படின்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சிறிய இணை வைப்பு என்றால் முகஸ்துதி, பிறர் போற்ற வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய நற்செயல்கள் என்று. மறுமையில் அது போன்ற நற்செ அது போன்ற சிறிய இணை வைப்பு செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் ஒருபோதும் அவர்களுக்கு நன்மையான கூலியை தரமாட்டான். அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா மறுமையில? நீங்கள் யாருக்காக அந்த கூலியை செஞ்சீங்களோ அவர்களிடத்துல போய் இதுக்கு நீங்க செய்த நன்மைக்கான கூலியை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்களை பார்த்து அல்லாஹ் மறுமையில் சொல்லுவான். அப்ப அந்த மறுமையில அல்லாஹ் வந்து ஒரு இடத்துல தன்னுடைய திரையை விலக்கி தன்னுடைய பாதங்கள் மூலியமாக தன் அடியார்களுக்கு தன்னுடைய தரிசனத்தை கொடுப்பான். அப்ப அவனை மட்டும் வணங்கிய அந்த அடியார்கள் அவனை பார்த்ததும் சஜ்தா செய்வாங்க. அல்லாஹுவை பார்த்ததும் அவர்கள் சஜ்தா செய்யக்கூடிய மக்களாக அப்ப இருப்பாங்க. அப்ப சில மனிதர்கள் மட்டும் சஜ்தா செய்ய முடியாம நிப்பாங்க. செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனா செய்ய முடியாம நிப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய முதுகுகளை, அந்த முதுகு எலும்ப அல்லாஹ் வந்து மரக்கட்டை போல ஆக்கி விடுவானா. ஏன்னா அந்த மனிதர்கள் வந்து இந்த உலகத்துல வாழ்றப்ப பிறர் பார்க்க வேண்டும் என்று தொழுதவர்களாகவும் சஸ்தா செய்தவர்களாகவும் இருப்பாங்க. இன்றைக்கு எத்தனை மனிதர்களை நம்ம அப்படி பார்க்கலாம், எத்தனை இஸ்லாமியர்கள் அப்படி இருக்காங்க. பிறர் பார்த்து இவர் இபாதத்தான ஆளுப்பா, இபாதத்து ஆலிமா பொண்ணுப்பா, நல்ல பொண்ணுப்பா அப்படின்னு சொல்லணுன்றதுக்காக எத்தனை இஸ்லாமியர்கள் நல் செயல் நற்செயல்கள் செய்வது செய்யற போல நடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்றது அவங்க உள்ளத்துக்கு தெரியும். அந்த அந்த மாதிரி எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து இந்த வெளி வேஷத்துக்காகவும் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் பெருமை பேசி மார்க்கத்தில் நற்செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி பெருமை பேசி திரி பெருமை பேசி திரிகிறவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடத்துல சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, கண்ணியம் என்பது அல்லாஹுடைய கீழாடை என்றும் பெருமை என்பது அல்லாஹுடைய மேலாடை என்றும் அதில் யார் அல்லாஹ்விடத்தில் போட்டியிடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் வேதனை செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பெருமை பேசுறதும் சரி, அல்லாஹுடைய அல்லாஹுக்காக செய்யக்கூடிய நற்செயல்கள் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய நற்செயல்களும் சரி, இது அனைத்தும் ஒரு சிறிய இணை வைப்பு என்ற பட்சத்தில் ஒரு இணை வைப்பு கூடிய ஒரு பாவத்தை செய்யக்கூடிய ஒரு செயலாகத்தான் இதெல்லாம் பார்க்கப்படுது. இன்னும் அல்லாஹ் வந்து மறுமை நாள்ல மூன்று நபர்களை பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த மூன்று நபர்கள் யாருன்னா, தன் கணுக்காலுக்கு தனுக்கா கணுக்காலுக்கு கீழ் ஆடையை இழுத்து சென்று செல்பவர்களும், பொய் பேசி வியாபாரம் செய்பவர்களும், பொய் சத்தியம் செய்பவர்களையும் அல்லாஹ் மறுமையில் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கு சத்தியம் செய்வதை சாதாரணமாக இன்றைக்கு மக்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சத்தியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனா அதுல எப்படி செய்யணும், யார் மீது செய்யணும் என்று நம் மார்க்கம் நமக்கு தெரிவித்திருக்கு. ஆனா ஒரு யூதர் வந்து அல்லாஹ் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்லுவான், நீங்க வந்து காபாவின் மீது சத்தியமாக அப்படின்னு ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் இணை வைக்கக்கூடியவளாக இருக்கிறீங்க அப்படின்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே மக்களுக்கு வந்து கட்டளையிடுவாங்க, நீங்கள் சத்தியம் செய்வதாக இருந்தால் காபாவின் இறைவன் மீது சத்தியமாக அப்படின்னு சத்தியம் செய்பவர்களாக இருங்கள்னு. ஆனால் இன்றைக்கு மக்கள் வந்து அவங்கவுங்க குடும்ப சண்டைக்காகவும் சின்ன சின்ன குழப்பங்களுக்காகவும் மனிதர்கள் மீது, பிள்ளைகள் மீது, இத்தர பொருட்கள், குர்ஆன் மீது, காபாவின் மீது சத்தியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த குர்ஆனையும் காபாவையும் படைத்த இறைவன் மீது தான் சத்தியம் செய்ய சொல்லி நம்ம மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் ஹலஃப பி ஹைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக, யார் அல்லாஹ் அல்லாதவர் மீது சத்தியம் செய்து விட்டாரோ அவர்கள் இணை வைத்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது மட்டும் சத்தியம் செய்யுங்கள் அல்லது மௌனமாக இருங்கள். அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருது, நீங்க சத்தியம் செஞ்சாதான் உங்களோட அந்த பிரச்சனை தீரும், அப்பதான் உங்களை நம்புவாங்கன்னா அல்லாஹ்வின் மீது மட்டும் செய்யுங்கள். அப்படி செய்ய முடியலன்னா அந்த இடத்துல மௌனமாக இருந்து விலகி விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. இன்னும் வந்து அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு பயப்படுவது. பயம் என்பது அல்லாஹ் வந்து மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இயற்கையான உணர்வு தான். அது அனைவருக்கும் இருக்கும். இப்ப பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் மேல பயம் இருக்கும், மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் மேல பயம் இருக்கும், தொழிலாளர்களுக்கு முதலாளி மேல ஒரு பயம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பயம் என்பது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா அந்த பயம்ன்றது நமக்கு எந்த அடிப்படையில இருக்குன்னு பாக்குறப்ப, அந்த அப்பா அம்மா வந்து பிள்ளைகளை திட்டுவாங்க, அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டிப்பாங்க, அடிப்பாங்க. அப்போ அவங்க செய்யக்கூடிய ஒரு செயலுக்காக தான் நம்ம பயப்படுறோம். அவங்களால அது செய்ய முடியும். ஆனா ஒருத்தரால செய்யவே முடியாத ஒரு விஷயம் அவங்களால அதை எப்படி பா பார்த்தாலும் அவங்களால அதை செய்யவே முடியாது. ஆனா அவங்க அதை செய்வாங்கன்னு நினைச்சு நம்ம பயப்படுறோம் இல்லையா, அதுதான் இணை வைப்பு. எப்படின்னா, இப்ப வந்து நம்ம ஒரு பெரிய வீடு கட்டுறோம் நல்லா சம்பாரிச்சு, அப்ப நாலு பேர் இதை பார்த்து இந்த வீடு நல்லா இருக்குப்பா, இந்த பணக்காரன் நல்லா சம்பாரிச்சிருக்கான் போல இருக்கு இப்படிலாம் நம்மளை பார்த்து பேசுறப்ப அந்த நம்மளோட வாழ்க்கையில வந்து பாதிக்கப்படும், நமக்கு தீமை ஏற்படும், நமக்கு தீங்கு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறது தான் இணை வைப்பு. அதுக்கு வந்து கண் திருஷ்டி, ஜோசியம் என்றெல்லாம் பேர் வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு ஜோசியக்காரன் வந்து நீ எட்டு வருஷம் கழிச்சு நல்லா இருப்ப, எட்டு வருஷம் கழிச்சு இந்த இடத்துல நீ வந்து இப்படி வேலை செய்வ அப்படிலாம் சொல்றதெல்லாம் நம்பி இன்றைக்கு நம்ம இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அல்லாஹ் நம்மை படைக்கும் போதே நம் இறப்பு எங்க இருக்கும், நம்மளுடைய பிறப்பு எங்க இருக்கும் என்று அனைத்தையும் அல்லாஹ் விதியில் நாடிவிட்டான். அப்ப எதற்காக நம்ம இந்த மனிதர்களுடைய பேச்சுக்காகவும் அவர்களுடைய ஏச்சு பேச்சுக்காகலாம் நம்ம நம்பி நம்மளுடைய ஈமானை இந்த இடத்துல நம்ம இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏன்னா அல்லாஹ் தன் திருமறை குரான்ல சொல்றான், ஃபல்லாஹு இன் தக்ஷவுன இன் குந்தும் முஃமினீன், நீங்கள் அஞ்சுவது அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹுக்கு மட்டும் அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல நமக்கு தெரிவிச்சிருக்கான். அப்ப அல்லாஹ்வே தன் திருமறை குரான்ல என்ன சொல்றான், நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் யாருக்கு அஞ்சணும், எனக்கு மட்டும் அஞ்சுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் போது ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு ஒரு லாஜிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட ஒண்ணுமே இல்லாம அந்த மனிதர்களை நம்பக்கூடியவர்களாக இன்றைக்கு நம் சமுதாயம் இருக்கிறோம். ஒரு சாதனம் இல்லாம, ஒரு பொருள் இல்லாம, ஒரு மனிதன் மூலியமா கூட நமக்கு தீமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா தீமையும் சரி நன்மையும் சரி அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கு. அவன் வந்து குன் ஃபயகுன் ஆகு என்று சொல்லி விடுவான், அது ஆகிவிடும். அப்படிதான் அல்லாஹுடைய சக்தியை தவிர அதை பிற மனிதர்களுக்கு ஒப்பிட்டு நாம் பேசுவது பெரிய இணை வைப்பாகத்தான் கருதப்படுது. அடுத்து வந்து அல்லாஹுடைய சட்டத்துல மாற்றத்தை ஏற்படுத்துவது. இப்ப அல்லாஹ் ஒரு விஷயம் நமக்கு இது அனுமதி, இது தடுக்கப்பட்டது, இது ஹலால், இது ஹராம் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். அப்ப அதுதான் நம்ம கடைபிடிக்கணுமே தவிர இன்றைக்கு நம்ம மக்கள் நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி இதுதான் நமக்கு சரியா வரும், இது நமக்கு சரியா வராது, அப்ப இதுதான் அல்லாஹ் சரின்னு நமக்கு சொல்லியிருப்பான் அப்படின்னு நம்மளோட வசதிக்காக அல்லாஹுடைய சட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு உரிமையும் ஒரு தகுதியும் நமக்கு இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து வைக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் தன் திருமறை குரான்ல பல பேர் இடத்துல சொல்றான், இஸ்லாம் என்ற மார்க்கம் எனக்குரியது என்று அல்லாஹ் அந்த திருமறை குரான்ல சொல்றான். கவனித்துக் கொள்க, இக்கொள்கை இம்மார்க்கம் எனக்குரியதாகும் என்று அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்றான். இன்னொரு இடத்துல இன்னல் ஹுக்ம இல்லாஹி, அல்லாஹுவை தவிர எவருக்கும் இதில் அதிகாரம் இல்லை அப்படின்னு கூட அல்லாஹ் தன் திருமறை குரான்ல நமக்கு சொல்லியிருக்கிறான். இன்னொரு ஒரு அத்தியாயத்துல பதினாறாவது அத்தியாயத்துல நூத்தி பதினாறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இது அது இது அனுமதிக்கப்பட்டது, இது தடுக்கப்பட்டது என்று உங்கள் நாவு பொய் கூறுவதெல்லாம் அல்லாஹ் மீது இட்டு கட்டி கூறாதீர்கள். அப்படி நீங்கள் இட்டுக்கட்டி கூறுவதாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குரான்ல சொல்லியிருப்பான். இப்படி பல வேறு இடத்துல அல்லாஹுடைய சட்டத்துல நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது, அதை கடைபிடித்துதான் நம்ம இஸ்லாத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டும் என்று நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம மக்கள் வந்து அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இஸ்லாமிய சட்டத்தை மாற்றிக்கொண்டு வருகிறாங்க. அடுத்து வந்து அல்லாஹுக்கு அல்லாஹுடைய அதிகாரத்துல யாருக்கும் அனுமதி இல்லை. இப்ப அல்லாஹ் யாரை தண்டிக்கணும், யாரை மன்னிக்கணும்னு யார் முடிவு பண்ணணும்? படைத்த இறைவன் தானே முடிவு முடிவு பண்ணணும். ஆனா இன்றைக்கு நம்மளோட குடும்ப சண்டைக்காகவும் நமக்கு யாரையாவது விரோதம் இருந்தா நீ நல்லா இருக்க மாட்ட, உனக்கு அல்லாஹ் பர்க்கத்து தர மாட்டான், உன் வாழ்க்கை நல்லா இருக்காது என்று பிற மனிதர்களை சபிக்கக்கூடியவர்களாக இருக்கும். இப்போ உஹதுன்னு ஒரு போர் நடக்குது. அந்த போர்ல பல சஹாபாக்கள் இறக்கப்படுறாங்க. பல பேர் அந்த அஹ் நம்மளுடைய சஹாபாக்கள் வந்து பலத்த காயம் அடைகிறாங்க. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவருடைய தலை கவசம் அவங்களோட தலையில் வைத்தே உடைக்கப்படுது. அப்ப அவங்க கடவாய் பற்கள்லாம் உடைக்கப்படுது. அந்த அளவுக்கு அவங்க வலியில அந்த உஹது போர்ல இருக்கும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹுடைய தூதரையே அப்படி காயப்படுத்திட்டாங்களே, இவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப அதுக்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்து அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குறான். முகமதே, எமது அதிகாரத்தில் உமக்கு எதுவும் இல்லை, அவர்களை அல்லாஹ் மன்னிப்பான் அல்லது தண்டிப்பான், ஏனெனில் அவர்களோ அநீதி இழைத்தவர்கள் அப்படின்னு வசனத்தை அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இந்த இடத்துல இறக்கியிருப்பான். இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் இல்ல, அவருடைய சமுதாயத்தாராகிய நம் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வசனம் தான். இப்ப நம்மளோட வலிக்காகவும் நம்மளோட கஷ்டத்துக்காகவும் யாரையும் சபிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் நமக்கு கிடையாது. அவர்களெல்லாம் தண்டிக்கக்கூடியவனாகவும் இருப்பான், அவர்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இருப்பான். அதை நாம சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நமக்கு அதுக்கான தகுதியும் இல்லை, அதுக்கான அதிகாரமும் நமக்கு இல்லை. நபிமார்கள் நபிமார்களுக்கே அந்த அதிகாரம் இல்லை என்றது அல்லாஹ் வந்து இந்த இடத்துல நமக்கு புரிய வைக்கிறான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லும் போது, இப்ப அவங்க சொன்னா அந்த அந்த நபர் வந்து வெற்றி பெற மாட்டாங்க, எல்லாம் அவங்க சொன்னா அது நடக்கும் அப்படின்றதுக்காக அவங்க சொல்லல. அது ஒரு வருத்தத்திலையும் வலியிலையும் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான். ஆனா அதையே நம்ம க அதே சூழ்நிலை நாமும் இருப்போம். நம்ம வீட்லயும் நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனா அந்த கஷ்டத்துல நம்ம யாரையும் இப்படி சொல்லக்கூடாது என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த இடத்துலயும் நம்ம பொறுமையை மேற்கொள்ளதான் வேணுமே தவிர இந்த மாதிரி சபிக்கக்கூடிய ஒரு பெண் மக்களாக நாம் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடாது.
இன்னும் வந்து ஒரு முறை வந்து மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய ஒரு சமயத்துல மக்கால இருந்து மதினாவுக்கு வந்த முஹாஜிர்களை எந்த யார் வீட்டுல தங்க வைக்கலாம் அப்படின்றதுக்காக சீட்டு குலுக்கி போட்டு முடிவு செஞ்சிருப்பாங்க. அப்ப சீட்டு குலுக்கி போட்டதுல உஸ்மான் பின் மல்ஊன் ரலி அவர்களை உம்முல் அலா அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி பெண்மணி அவங்க வீட்டுல தங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு வருது. அப்ப அவங்களும் குடும்பத்தாரும் உஸ்மான் அலி அவர்களே நல்லா பார்த்துப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து உஸ்மான் அலி அவர்களுக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டுருது. அவங்க ரொம்ப நோய்வாய்ப்பட்டதுனால அந்த நோயிலே அவங்க மரணம் மரணம் அடைஞ்சிடுறாங்க. அப்ப அவங்களை கஃபன்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க ஜனாசா தொழுகைக்காக வைத்திருக்கும் போது அந்த உம்முல் அலார் அலி அவர்களுடைய கணவன் வந்து சொல்றாங்க, உஸ்மானே உன்னை வந்து அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த உஸ்மான் அலி அவர்களை கண்ணியப்படுத்தினதை நீங்க பாத்தீங்களா? நீங்க பார்க்காம அதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. மறுநாள் வந்து அந்த மனிதர் வந்து கனவு கண்டிருப்பாங்க. அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்லலாம்னு வருவாங்க. இந்த மாதிரி உஸ்மானை வந்து நான் சொ சொர்க்கத்துல பார்த்தேன் அப்படின்னு சொர்க்கத்துல பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இது வந்து அவர் செய்த நற்செயல்களுக்கான கூலியாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நல்ல விஷயமாக இருந்தாலும் நீங்கள் பார்க்காம பேசக்கூடாது. இப்ப அவர் கண்ணியமா கண்ணியம் அல்லாஹ் வந்து அவர்களை கண்ணியப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லுவது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இருந்தாலும் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பதை நாம பார்க்கல. அப்ப நாம அந்த மாதிரி வார்த்தைகளை நன்மையாக இருந்தாலும் அதை அல்லாஹ் நாடி விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர நாம வந்து அல்லாஹ் நாடினான்றதை நாம பேசக்கூடாது. இது போன்ற சிறிய வார்த்தைகள் மூலியமாக கூட நமக்கு பல வேறு தீமைகள் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து வந்து இந்த மழை பொழிகிற ஒரு விஷயம். இப்ப ஒரு இடத்துல மழை பெய்யுதுன்னா அது யாரால பெய்யுது? அல்லாஹ் நாடுனால் அதனாலதான் பெய்யுது. அது நம்ம அனை அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனா விளையாட்டா இப்ப யாராச்சும் வராதவங்க நம்ம வீட்டுக்கு வந்தா, இவன் வந்தா மழை பெய்யும், இவன் வந்தாலே போதும் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு, அப்படி எல்லாம் பேசக்கூடியவர்களாக இருப்போம். இதெல்லாம் ஒரு விளையாட்டுத்தனமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஆனா இந்த இடத்துலயும் அல்லாஹுடைய அதிகாரத்துல நம்ம கை வைக்கிற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா அல்லாஹுவால் தான் மழை பொழிய வைக்க முடியும் என்பதே நமக்கு தெரியும். தெரிந்து இந்த மனிதர்கள் மூலியமாகத்தான் வருது அப்படின்னு சொல்லும் போது அவர்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கு என்று நினைத்து பேசுவது போலதான் இதுக்கான அர்த்தம் வருது. நான் அல்லாஹ் தன் திருமறை குரான்ல சொல்றான், அவனே வானிலிருந்து மழை தண்ணீரை இறக்கினான் அப்படின்னு வசனத்தை சொல்றான். இன்னும் ஒரு முறை வந்து ஹுதா ஹுதேபியான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல வந்து ஒரு உடன்படிக்கை நடந்திருக்கும். அப்ப அந்த இடத்துல திடீர்னு மழை பெய்யுது. மழை பெய்யறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மழை அல்லாஹுடைய இரக்கத்தினால் வருது அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் அல்லாஹ்வை நம்பிட்டாங்க. யார் நட்சத்திரங்களை பார்த்து இந்த நட்சத்திரங்கள் மூலியமாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க அந்த நட்சத்திரத்தை நம்பினாங்களே தவிர அல்லாஹுவை நம்பல அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த மழை என்பது அல்லாஹுடைய இரக்கத்தினால் வருதே தவிர இந்த ஊர்ல நல்லவங்க இருந்தா மழை பெய்யும், கெட்டவங்களா இருந்தா மழைலாம் பெய்யாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் முற்றிலும் தவறளிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் இணை வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் தான் இருக்கும் தவிர இதுக்கு வேற எந்த அர்த்தமும் நம்ம சொல்லக்கூடாது.
இது போன்ற சின்ன சின்ன வார்த்தைகள் மூலியமிருந்து, சின்ன சின்ன செயல்களிலிருந்து நம்மை பாதுகாத்து அல்லாஹ்விடத்தில் நன்மை பெறும் நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.